இன்றைக்கு வந்து கடற்பாசி வச்சு jelly செய்து காட்ட போகிறேன். இதுதான் அந்த கடல் பாசி பேக்கெட். இதில் வந்து ஒரு பத்து கிராம் தான் போட போகிறோம். இதை வந்து இப்படி சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். இப்படி வெட்டாமலும் போடலாம். இப்படி தண்ணி கொஞ்சம் விட்டு ஊற வைப்போம் ஒரு பத்து நிமிஷம். இப்போ வந்து இந்த கலரிங்கால கப்புகளை போட்டு ஆயத்தப்படுத்தி வச்சுட்டு செய்ய துவங்குவோம். இப்போ வந்து நான் ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி விட்டு கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ வந்து இந்த ஊற வச்ச கடல் பாசியை அதுக்குள்ளே போட்டு கிண்டுவோம். இப்போ வந்து இந்த கடல் பாசி கரை மட்டும் கிண்ட வேணும். இப்போ வந்து இதுக்குள்ளே ரெண்டு ஏலக்காய் போடுறேன் வாசத்துக்காக. வெனிலா எசன்ஸும் விடலாம், நான் ஏலக்காய் போடுறேன். இது கரையை கிட்டத்தட்ட எட்டு அல்லது ஒரு பத்து நிமிஷம் வேணும். இப்போ வந்து அந்த சீனியை போடுவோம். இனி வந்து இந்த சீனி கரை மட்டும் கிண்டி எடுப்போம். இப்போ வந்து சீனியெல்லாம் கரைஞ்சிட்டுது. இனி நிப்பாட்டுவோம் அடுப்பு. இப்போ வந்து இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிச்செடுப்போம். இப்போ வந்து அந்த கலரிங் போட்டு வச்ச கப்புக்குள்ளே ஊற்றுவோம் கொஞ்சம் கொஞ்சம்.
என்ன jelly இது சரி.
இப்போ அது இந்த மிச்சத்தை ஒரு சின்ன பாத்திரத்துக்குள்ளே ஊற்றுவோம். ஒரு பத்து நிமிஷம் வெளியில் வைக்க எல்லாம் இறுகிட்டுது. இங்கே பாருங்க, எல்லாம் இறுகி கண்ணாடி மாதிரி இருக்குது. நீ வந்து ஒன்றொண்டா எடுப்போம்.
இந்த சின்ன கப்பில் போட்டதையும் இப்படி எடுத்தாச்சு. இனி வந்து இதை சின்ன சின்ன வெட்டி உங்களோட விரும்பி விரும்பிய வடிவங்களில் வெட்டி பரிமாறலாம். பிடிச்சிருந்தால் நீங்களும் இப்படி செய்து பாருங்கள், சுலபமாக செய்யக்கூடியது.